பவ. ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
எல்லாம் வல்ல சண்முகனின் பேரருளால் உலக மக்கள் அனைவருக்காகவும் நன்மைக்காகவும் தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வெள்ளிமலை கரோகரா, கச்சிம்பை சின்ன கரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா. சீலமூல தாயர் தந்தை மாதுமனையான மைந்தர் சேரு பொருளாசை நெஞ்சு தடுமாறி தீமையொரு மாயை கொண்டு வாழ்வு சாத மாமிதென்று தேடினது போக என்று திருவூடே. வாழவயதான கொங்கை மேரு நூதலான திங்கள் மாதர் மயலோடு சிந்தை மெலியாமல் வாழ்வு மயில் மீது வந்து தாளினைகள் தாழும் எந்த மாயவினை தீர அன்பு புரிவாயே. சேலவல நாடனங்கள் ஆரவாயல் சூழுமிஞ்சி தேனிலவு தாப செம்பொன் மணிமேடை சேருமாமரேச தங்கள் பூரிதேன வாழ்வு தந்த வீரமிகு சூறை வென்ற திரள் வீரா. காலவீடமேவு கண்ட கோலமுடனீடுமன்று ஆடல் போரீசர் தந்தை களி கூற ஆன மொழியே பகர்ந்து சோலை மாலை மேவு கந்த ஆதி முதலாக வந்த பெருமாளே. வாழவயதான கொங்கை மேரு நூதலான திங்கள் மாதர் மயலோடு சிந்தை மெலியாமல் வாழ்வு மயில் மீது வந்து தாளினைகள் தாழும் எந்த மாயவினை தீர அன்பு புரிவாயே. எந்த மாயவினை தீர அன்பு புரிவாயே. ஆதி முதலாக வந்த பெருமாளே.
பாடல் எண் எண்ணூத்தி எழுபத்தி ஐந்து சீலமுள்ள தாயர் என துவங்கும் பழமுதிர்ச்சோலை திருப்புகழ். சீலமுள தாயர் தந்தை மாது மனையான மைந்தர் சேறு பொருளாசை நெஞ்சு தடுமாறி. நல்ல ஒழுக்கமுள்ள தாய், தந்தை, மனைவி, வீடு, மக்கள் சேர்ந்துள்ள பொருள் இவைகளில் ஆசை கொண்டு மனது தடுமாற்றம் அடைந்து தீமையுறு மாயை கொண்டு வாழ்வு சதமாம் இதென்று தேனது போக என்று தெருவூடே. கெடுதலை தருவதான மாயையால் இவ்வாழ்வே நிலையானதாம் என்று எண்ணி தேடி சேகரித்த பொருள் எல்லாம் தொலைந்து போக வேண்டி தெருவில் வாலவயதான கொங்கை மேரு நுதலான திங்கள் மாதர்மயலோடு சிந்தை மெலியாமல் பால்ய வயதினராய் கொங்கை மேருமலை போலவும் நெற்றிப்பிறை சந்திரன் போலவும் கொண்டுள்ள மாதர் மீதுள்ள காமமயக்கால் என் சிந்தை மெலிந்து போகாமல் வாழும் மயில் மீது வந்து தாழ் இணைகள் தாழும் என்றன் மாயவினை தீர அன்பு புரிவாயே. நீ அழியா வாழ்க்கையை கொண்ட மயில் மீது வந்து உனது பதங்கள் இரண்டையும் விரும்புகின்ற விரும்பி போற்றுகின்ற என்னுடைய மாய வினை அழிய உனது அன்பை பாலித்தருளுக. சேல வள நாடனங்கள் ஆரவயல் சூழும் இஞ்சி சேண் நிலவு தாவ செம்பொன் மணிமேடை சேரும் அமரேசர் தங்கள் ஊரிதன வாழ்வுகந்த. சேல்மீ நிறைந்த நீர் வளப்ப நாடு, அன்னங்கள் நிரம்பிய வயல்கள் சூழ்ந்துள்ள மதில்கள் ஆகாயத்திலே உள்ள நிலவித்தாவை எட்ட செம்பொன் மணிமேடைகள் கூடினவாய் தேவேந்திரர் தம் ஊர் இது என்று சொல்லும்படி விளங்கும் தத்தம் ஊர் வாழ்விலே மகிழ்ச்சி கொண்ட தீரமிகு சூரை வென்ற திரள் வீர, தைரியம் மிகுந்த சூரை.